Hello friends, welcome to Mid Wicket Masala. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற team Kolkata Knight Riders. Kolkata Knight Riders ஆரம்பத்தில் அவங்க சீசனை கொஞ்சம் மோசமாக ஆரம்பித்தாலும் கௌதம் கம்பீர் கேப்டன் ஆன பிறகு 2 தடவை IPL ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ தினேஷ் கார்த்திக் கேப்டனாக இருக்கார். இந்த டீம் எப்படி இருக்குது, அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப போன வருஷம் சொன்ன மாதிரியே இந்த வருஷமும் அவங்களோட பிளேயிங் 11, அதாவது அந்த 11 பேர் எந்த இன்ஜுரியும் ஆகாமல் நான் கரெக்டாக விளாண்டாங்கன்னா அந்த டீம் நல்லா ஸ்ட்ராங்கான டீம். சப்போஸ் அந்த டீமில் இருக்க அந்த 11 பேருக்கு முக்கியமான கீ பிளேயர்ஸ், அவங்க டீமில் 2 பேர் அடிக்கடி இன்ஜுரி ஆகிற 2 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கிறிஸ்லின், இன்னொன்று ஆண்ட்ரி ரசல். இவங்க 2 பேரும் இப்போ கூட ஆண்ட்ரி ரசல் இன்ஜுரி தான் இருக்கார். கிறிஸ்லின் போன வருஷம் அதுக்கு முதல் IPL கூட இன்ஜுரின்னு வெளில போயிட்டார். ஸோ அவங்க 2 பேரும் இன்ஜுரி ஆகாமல் இந்த IPL ஃபுல்லாக விளாண்டாங்கன்னா கொல்கட்டா நைட் ரைடர்ஸ்க்கு இது ஒரு நல்ல IPL இருக்கும். ஸோ கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீம் பற்றி பார்க்குறப்ப அவங்களோட ஓப்பனிங் யார் வருவா அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு செகண்ட் தாட்டே கிடையாது, Chris Lynn and Sunil Narine. Sunil Narine போன IPL ஒரு சில மேட்ச்லாம் செம்மையாக விளாண்டார் ஓப்பனிங் இறங்கி. ஸோ டெஃபினட்டாக கிறிஸ்லின், சுனில் நாராயண் 2 பேர் தான் ஓப்பனிங் இறங்குவாங்க. Chris Lynn also very good batsman. சரியா? ஒன் டவுன் அப்படின்னு பார்க்குறப்ப ரொம்ப வருஷமாக அவங்க டீம் விளாண்டுட்டு இருக்க ராபின் உத்தப்பா. அவர் டொமஸ்டிக் Cricket டில் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறாரோ இல்லையோ நமக்கு தெரியாது. பட் IPL வந்துட்டால் அவருக்குன்னு ஒரு ஒரு IPL ஒரு சில பல முக்கியமான இன்னிங்ஸ்லாம் ராபின் உத்தப்பா ஆடிருக்கார். ஸோ ராபின் உத்தப்பா அதில் வருவார். அடுத்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில். அண்டர் 19 World CUp பில் ஒரு கலக்கலக்கி போன வருஷம் IPL ல அவர் கிடைச்ச சான்ஸை அந்த அளவுக்கு சரியாக யூஸ் பண்ணல. அவர் ஓரளவுக்கு விளாண்டார். அதுக்கப்புறம் அந்த இந்தியா ஏர் டூர்ஸ்லலாம் அவர் இருந்து ரொம்ப பிரமாதமாக விளாண்டார். 50 ஓவர் Cricket இந்தியன் டீமில் கூட செலக்ட் ஆனார். இந்தியன் டீமில் அந்த அளவுக்கு ஒரு பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. But Shubman Gill has lot of potential. Our Virat Kohli, Yuvraj Singh அந்த ரேஞ்சுக்கு பேசினாங்க அவர் வந்தப்போ. பட் அந்த அளவுக்கு அவர் பெர்ஃபார்ம் பண்ணுவாரா இந்த T20 அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. பட் இந்த வருஷம் அவர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் டீமில் ரொம்ப நாளாக இருக்கிற நிதிஷ் ராணா. நிதிஷ் ராணா ரொம்ப நாளாக விளாண்டுட்டு இருக்காரு அந்த டீமில். ஸோ டெஃபினட்டாக அவரும் இருப்பார். அவர் எப்படின்னா 25-30 ரன் பேட்ஸ்மேன் தான். அவர் பெரிய இன்னிங்ஸ் ஆடி நான் பார்த்ததில்ல, ரொம்ப ரேராக தான் ஆடுவார். So but very useful bowler. 1-2 over போடுவார், ஓரளவுக்கு பேட்டிங் ஆடுவார். அதுக்கப்புறம் one of the best finishers in IPL Dinesh Karthik and Andre Russell. Dinesh Karthik இந்தியாவுக்கு நிறையா ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. டெஃபினட்டாக கேப்டன்சி போன வருஷம் நல்லா தான் இருந்துச்சு. So Dinesh Karthik and Andre Russell. Andre Russell is a powerful hitter. போன வருஷம் IPL பல டீமில் பல இன்னிங்ஸ்லாம் பார்த்தோம் நம்ம, சும்மா மிரட்டு மிரட்டு மிரட்டினார். So they both are. அதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பியூஷ் சாவ்லா வருவார். பியூஷ் சாவ்லா அதே மாதிரி ராபின் உத்தப்பா மாதிரியே டொமஸ்டிக்கில் ரஞ்சித் ட்ராஃபியில் இங்கெல்லாம் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணாட்டிலும் IPL வந்தால் ஓரளவுக்கு நல்லா போடுவார். போன வருஷம் பவர் பிளேயெல்லாம் பவுலிங் போட்டு ஓரளவுக்கு நல்லாவே போட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குல்தீப் யாதவ் இன்றைக்கி டாப்பில் இருக்க ஒரு ஸ்பின்னர் வேர்ல்டு Cricket டில். டெஃபினட்டாக அவருக்கு நிறைய விக்கெட் விழுது இந்த IPL ல. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு ஒரு இந்தியன் டீமுக்கு விளாண்டு விளாண்டு. ஸோ டெஃபினட்டாக அவரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அடுத்து இந்த ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட் தான் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கவலைக்கிடமாக இருக்குது. அது காரணம் என்னென்னா, கமலேஷ் நாகர்கோட்டி அவர் போன வருஷம் அவர் எடுத்தாங்க, ஒரு அண்டர் 19 ஃபாஸ்ட் பவுலர். பட் அவர் இன்ஜுரி ஆகிட்டார். இந்த வருஷமும் திருப்பி அவர் இன்ஜுரி தான் இருக்குது. சிவம் மவி எந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்காருன்னு தெரில, அவரும் இருக்கார். அதே மாதிரி நியூசிலாந்து லாக்கி ஃபெர்கூசன் ஒரு பவுலர் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவர் டெஃபினட்டாக விளாடுவார். ஸோ அவர் தான் வந்து அந்த ஃபோர்த் ஓவர்சீஸ் பிளேயராக இருப்பார். அதுக்கப்புறம் சிவம் மவி விளாடுவார். அதுக்கப்புறம் லாஸ்ட் டைம் வேறு வழியெல்லாம் பிரசாத் கிருஷ்ணான்னு ஒருத்தர் கொண்டு வந்தாங்க, பர்ஷீத் கிருஷ்ணான்னு. ஸோ அவரும் விளாடுவார். ஸோ இதுதான் மோஸ்ட்லி அவங்க லைனப்பாக இருக்கும், கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் லைனப்பாக இருக்கும். ஸோ நான் முதலையே சொன்ன மாதிரியே இந்த 11 பேர் ஆக்சுவலாக they have pretty decent bowling lineup அப்படின்னு தான் சொல்ல முடியும். But they have very powerful hitters. அந்த மாதிரி நிறைய பவர்ஃபுல் ஹிட்டர்ஸ். தினேஷ் கார்த்திக் இருக்கார், ஆண்ட்ரி ரசல் இருக்காங்க, டாப்பில் Chris Lynn, Sunil Narine. So Robin உத்தப்பாவும் IPL செம்மையாக விளையாடுவார். ஸோ இந்த 11 பேர் விளாட்ற வரைக்கும், எந்த இன்ஜுரி ஆகிற வரைக்கும் கொல்கட்டா நைட் ரைடர்ஸ்க்கு பிரச்சனையே இல்லை. மற்ற டீமை அவங்களால டெஃபினட்டாக சமாளிக்க முடியும். அந்த பவுலிங்கை எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க கிரிக்கெட்டாக, புது டீமு, யங் பவுலர்ஸ் இருக்காங்க. ஸோ எப்படி ஒரு மாதிரி Mumbai Indians, Chennai Super Kings, RCB இந்த மாதிரி டீமோட ஹிட்டர்ஸ் விளாட்றப்ப அவங்க எப்படி ஸ்லாக் ஓவர்ஸில் போட போகிறாங்க. போன வருஷம் பர்சீத் கிருஷ்ணா ஓரளவுக்கு நல்லா போட்டார். பட் இந்த வருஷம் டொமஸ்டிக்கில் வர பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பெருசாக போடலை. ஸோ எப்படி நமக்கு தெரியல. ஸோ கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் ஆரம்பத்தில் கொஞ்சம் வாட்ச் பண்ணணும், எப்படி விளாடுவாங்களா, எப்படி விளாடுவாங்க அப்படிங்கிறத வாட்ச் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும் அவங்க பிளே ஆஃப்ஸ் குவாலிஃபை ஆவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத. பட் போன வருஷம் பண்ண விளாண்ட மாதிரியே விளாண்டாங்கன்னா டெஃபினட்டாக அவங்க குவாலிஃபை ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் அடுத்த ஒரு டீமை பற்றி பேசலாம். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அந்த விஷயம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. Thank you.